இப்போ யாராவது நம்மளுக்கு இப்போ ஒருத்தவங்க பண்ணிருக்காங்க அப்படின்னா அதை வந்து சால்வ் பண்றதுக்கான.
ஆமா, மந்திர பிரயோகம் நம்மளை வந்து ஏதோ சூழ்ச்சியால வந்து நம்ம வஞ்சிச்சிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, இல்லை நம்மளை வந்து துர்மந்திர பிரயோகம் பண்ணி நம்மளை வந்து முடக்கிட்டாங்க, எல்லாத்தையும் ஏவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு தீர்வுலாம் வரும்.
இப்போ நான் வந்து இப்போ இந்த ஃபீல்ட்ல இருக்கேன், ஒரு 3 இயர்ஸா இருக்கேன்னா இப்போ என்னோட நெக்ஸ்ட் லெவல் எந்த அளவுக்கு ரீச் ஆகும்?
ஸ்கந்தனவர் அருள் பெற்ற மங்கைதானும், ஸ்கந்தனவர் அருள் பெற்ற மங்கைதானும், ஈசனோடு யாமிருக்கும் பராசக்தி யானும், ஈசனோடு யாமிருந்த பராசக்தி யானும், வாழை வழி ரூபம் கொண்டு மவதற்கு எதிர்காலம்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி பாசிபிள் இப்போ கூடிய சீக்கிரம் இது இப்போ நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இதுக்கான முயற்சி இப்போ எடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதை நீங்க இப்போ பிரசன்னத்தை சொன்னது வந்து எனக்கே ரொம்ப, ஆமா, இப்போ அது ஆச்சரியமா இருக்கு.
ஓகே. ஓ, இப்போ அதுதான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே.
ஸோ எந்த மாதிரியான பிரச்சனை இப்போ வந்து சொன்னீங்க இல்லையா, இப்போ கல்யாணம் வந்து அந்த மாதிரி தடைப்பட்டு இருந்துச்சு, அதுக்கான தீர்வு கொடுத்தோம் அப்படின்னு, எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த தீர்வு கிடைக்கும்?
எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு கிடைக்கும். நீங்க வேலை இல்லைன்னு கேட்டாலுமே சரி, இல்லை உங்களுக்கு திருமணம் ஆகலை, இல்லை குழந்தை பாக்கியம் இல்லை, இல்லை வந்து இருக்கிற வருமானமே இல்லை, தடப்பட்டு தடப்பட்டு போகுது, வருமானம் தான் விரயமாக ஆகுது அப்படின்னு சொல்றப்போ எல்லா பிரச்சனைக்கும் இயல்பா உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ, இந்த பூலோகத்துல வாழறதுக்கு உங்களுக்கு எது எதெல்லாம் தேவை, அடிப்படையா எல்லா மக்களுக்கும் என்ன தேவையோ அவங்க தேவைக்கு பூர்த்தி பண்றதுக்கு எல்லாமே அதுல பதில் வரும். என்கிட்ட எல்லா தேவையான எல்லாமே இருக்குது, ஆனா இன்னும் அதுக்கு மீறி பொருள் ஆசைப்பட்டு கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் வராது. அதாவது நீங்க வாழறதுக்குரிய கேள்வி, வாழறது நியாயமான கேள்வி கேட்டால் அது நிச்சயமா பதில் வரும். அதை விட வந்து நான் மற்றவனை அழிக்கணும், அந்த அவனை வந்து இந்த நிலைமை கொண்டு போயிட்டு நான் அவனுக்கு விட மேலே வரணும் பிஸ்னஸ்ல அப்படின்னு கேட்டாலோ, இல்லை வந்து இவனுக்கு தப்பா ஏதோ பண்ணணும் அப்படின்னு கேட்டாலோ ஜீவனாடியில வழி வராது.
ஓகே, இப்போ தப்பா பண்றது கேட்க இப்போ யாராவது நம்மளுக்கு இப்போ ஒருத்தவங்க பண்ணிருக்காங்க அப்படின்னா அதை வந்து சால்வ் பண்றதுக்கான.
ஆமா, மந்திர பிரயோகம் நம்மளை வந்து ஏதோ சூழ்ச்சியால வந்து நம்ம வஞ்சிச்சிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, இல்லை நம்மளை வந்து துர்மந்திர பிரயோகம் பண்ணி நம்மளை வந்து முடக்கிட்டாங்க, எல்லாத்தையும் ஏவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு தீர்வுலாம் வரும். அது எப்படி சரி பண்ணிக்கிறது, அதுக்கு எந்த கோயில் போய் பண்ணணும், என்ன பூஜை பண்ணணும்லாம் வரும். எல்லாமே கோயில் தான். பூஜை நம்ம பண்றதுல சில ஹோமங்கள் வரும். ஸ்பெசிஃபிக்கா ரொம்ப வந்து மந்திர பிரயோகம் அதிகமா இருந்ததுன்னா அது சில ஹோமங்கள் சொல்லுவாங்க. அது நீங்களே யாருன்னா ஐயர் வச்சோ இல்லை தெரிஞ்சவங்க புரோகிதரை வச்சோ பண்ணிக்க வேண்டியதான், நம்ம போய் பண்றது கிடையாது. வழி மட்டும்தான் சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு பிரத்யங்கர ஹோமம் பண்ணுன்னு வரும், இல்லை வராகி ஹோமம் பண்ணுன்னு வரும், இல்லை சுதர்சன ஹோமம் பண்ணுன்னு வரும். அது ரொம்ப ரேராக தான் வரும் எல்லாருக்குமே. இல்லை சத்துரு சம்ஹார ஹோமம் பண்ணுன்னு சொல்லிட்டு வரும். ஸோ அந்த மாதிரி ஹோமம் வர பார்த்தீங்கன்னா அந்த ஹோமம் அவங்க தெரிஞ்சவங்க வச்சு அவங்க பண்ணிக்க வேண்டியதான், நம்ம போய் பண்றது கிடையாது.
இப்போ நீங்க ஒரு உதாரணம் சொன்னீங்க இல்ல சார், இப்போ வந்து ஒரு முன் ஜென்மத்துல அவர் வந்து நிறைய பெண்களை வந்து துன்புறுத்திருக்காரு, அதனால கல்யாணம் ஆகல அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? சோ அது மாதிரி இப்போ ஏன்னா இந்த ஜென்மத்துல அவர் எந்த தப்புமே பண்ணல. இப்போ நிறைய பேர் வந்து உங்ககிட்ட வந்து பார்க்க வரும்போது அவங்களுக்கு அதுக்கான உத்தரவு கிடைக்கல, முன் ஜென்மத்துல இருக்க கர்ம வினை இருக்கு அப்படின்னா இப்போ அவங்க வந்து இப்போ நல்லா தானே இருக்காங்க. சோ அதை வந்து சால்வ் பண்ணி இப்போ உங்ககிட்ட கேட்கறதுக்கான அருள்வாக்கு கேட்கறதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா?
அதுல வந்துடும். அவங்க இது மாதிரிதான் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி தானே சொல்லுவாங்க ஏட்லயே, அவனுக்கு இந்த கர்மத்தினாலதான் கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்யூஷன் சொல்லுவாங்க.
இப்போ சில பேருக்கு பிளாங்கா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கல்ல.
அது கொஞ்ச நேரம் தான் அப்படி இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துல திருப்பி பதில் வந்துடும். அதுக்கு படிக்க முடியாம எடுத்து வைக்க மாட்டோம். படிக்க ஆரம்பிச்ச உடனே படிக்காம பிளாங்கா உத்தரவே வராது, பிளாங்கா இருக்கும். அது எதனாலன்னா அப்புறம் இந்த ரீசன் சொல்லுவாங்க, வந்து பித்திரு சாபம் இருக்கு, இல்ல வந்து பெண் சாபம் இருக்கு, இல்லைன்னா பிரயோகம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த காரணம் சொல்லிட்டு அப்புறம் படிப்பாங்க, படிச்சிருவான். ஆனா
இப்போ ஜீவநாடி போறவங்க உங்ககிட்ட பார்க்க வராங்க அப்படின்னா அவங்க எதனா விரதம் வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது அப்படி?
அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த தீட்டு மட்டும் இருக்கக்கூடாது. என்ன தீட்டுனா இறப்பு தீட்டு மட்டும் இருக்கக்கூடாது. இப்போ இறந்து கொஞ்சம் மாசம் இருக்கும், அவங்களுக்கு சில அடைப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. சில ஊர்ல சௌச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அடைப்பு இருக்கும், இந்த 3 மாசம் 6 மாசம் அடைப்பு இருக்கும், சில 1 மாசம் அடைப்பு இருக்கும். அவங்க மட்டும் வந்து கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். சிலவங்க வந்து இறந்து போய் அந்த காரியம் பண்ணாம அந்த டைம்ல வந்து கேட்பாங்க. 14 நாள் காரியம் இருக்கும், தீட்டுல இருப்பாங்க, அந்த டைம்ல வந்து கேட்பாங்க. அந்த இறப்பு திட்டு மட்டும் நம்ம படிக்க மாட்டோம். நான் மறுபடியும் அதை எடுத்த உடனே ஃபோன்ல கேட்டுருவேன், இறப்பு திட்டு தானே இருக்கா, நீங்க அதுக்காக இந்த இறப்பு திட்டுல அந்த அது சுப அது அசுப காரியம் எதனா பண்ண போறீங்களா? அசுப காரியம்னா அந்த மாதிரி அது டேரக்டா சொன்னா அசுப காரியம் எதனா பண்ணிருக்கீங்களா, அது பண்ண போற சூழ்நிலை இருக்கீங்களா, இல்ல இப்ப என்ன ரீசெண்டா அகால மரணம் அடைஞ்சிருக்காங்களா, இறப்பு தீட்டு இருக்கா அப்படின்னு கேட்டுப்போம். அந்த மாதிரி கேட்டுட்டு தான் அப்புறம் பிரசன்னமே பார்ப்பேன். அவங்க இல்லைன்னு சொன்னா தான் பிரசன்னம் பார்ப்பேன். இருக்குதுன்னு சொன்னா ஏன் சார் அவங்க நான் பாக்குறப்ப அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கேன். நான் எது கேட்கறப்பயே இவன் இறப்பு தீட்டுல இருக்கிறான், இறந்து போயிருக்கான் அப்படின்னு கேட்கறாங்க, சொல்றாங்க அவங்க. அப்புறம் நான் திருப்பி கேட்டோடனே ஆமா சாமி அப்படின்றாங்க. அதனால நான் முதல்ல கேட்டுக்கிறது, அப்புறம் தான் பிரசன்னத்துக்கே அவங்க கிட்ட போறது.
இப்போ கோயிலுக்கு வந்து இப்போ ஒருத்தவங்க பிரசன்னம் பார்க்கணும் இப்போ ஆசைப்படுறாங்கன்னா எந்த நேரத்துல வரணும், எந்த நாட்கள்ல வரணும்?
கோயிலில் வந்து நமக்கு பிரசன்னம் பார்க்க தேவையில்லை, நம்ம ஃபோன்லேயே தான் சொல்றோம் இல்லைங்களா. அதனால நேரடியாக ஃபோனில் நேரிலே வரதால ஃபோன்லேயே கேட்டாலே போதும், பிரசன்னம் பார்த்துருப்போம். எல்லா ஒர்க்கிங் டேஸுமே ஈவினிங் 6 to 7, evening 6 to 7ல் phone பண்ணாங்கன்னா ஈவினிங் வந்து நான் பிரசன்னம் பார்த்து சொல்லுவேன். அவங்க பிரசன்னம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் மற்ற ரீடிங்கே பண்ண முடியும். பிரசன்னம் எடுத்த உடனே வந்து எனக்கு ரீடிங் படிக்கணும்னா கண்டிப்பாக படிக்க மாட்டோம். யாருக்கும் அந்த மாதிரி உத்தரவு இல்லை. இது வரைக்கும் அடியன்ட்டு உத்தரவு அம்மா சொல்லலை. அம்பாள் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக படிப்போம். இப்போ வரைக்கும் பிரசன்னம் பார்த்து ஏதோ ஒரு கோயில் வழிபாடு, ஏதோ கோயிலுக்கு போய் தீபம் போட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த ரீடிங்கே, மெயின் ரீடிங்கே வரும். அப்பதான் டைம் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம்.
பரிகாரம்ங்கிறது உடனே வந்துரும் அவங்க கேட்கும்.
ஆமா, கொடுத்த உடனே இந்த பிரசன்னம் கேட்கறப்பயே உங்களுக்கு மொத்தம் என்னன்னா, பிரசன்னத்துல என்ன கேட்போம்னா, இந்த பெயர் கொண்டவங்க நாடி கேட்கறாங்க, உங்களுக்கு நாடி படிப்பீங்களா அப்படின்னு கேட்போம். அம்பாள் என்ன சொல்லுவாங்கன்னா, இவன் இந்த கோயில் வழிபாடு பண்ணிட்டு வர சொல்லு, இந்த சின்ன ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு வர சொல்லு. அது அம்பாள் ஆலயமா இருக்கலாம், சிவன் ஆலயமா இருக்கலாம், விஷ்ணுவா இருக்கலாம், முருகரா இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம். இல்லை கிறிஸ்டியன் இருந்தா கிறிஸ்டியன் கோயிலே போயிட்டு வர சொல்லுவாங்க. ஆமா, மேரி மாதாவுக்கு போய் தீபம் போட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஓகே, அப்படி நடந்திருக்கு ஏதாச்சும்?
நடந்திருக்கு நடந்திருக்கு.
ஓ
முஸ்லீமா இருந்தா முஸ்லீம் போய் அவங்க மத வழிப்படி தர்காவுக்கு போயிட்டு ஒரு தொழுகை பண்ணிட்டு வர சொல்லு, இந்த சாயந்தரம் தொழுகை முடிச்சுட்டு நாளைக்கு வந்து கேட்க சொல்லு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி வரும். நம்ம வந்து நாடியை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க வழிபாடு முறையை பொறுத்து தான் அம்பாலே சொல்றாங்க. அவங்க மதம் சார்ந்து தான் வந்து சொல்றாங்க. அவங்க மதம் சாராம வந்து இறைவனை பொறுத்த வரைக்கும் பரபிரம்ம ஒண்ணுதான், எல்லா மதமும் ஒண்ணுதான். அதனால ஜீவநாடியை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்ம எதுக்கு வந்து நம்ம சாமியை கும்பிட்டுன்னு முஸ்லீம் மதத்தையோ கிறிஸ்துவ மதத்தையோ சொல்றது கிடையாது. அவங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அவங்க சாமியை வழிபாடு அவங்க மதம் சார்ந்த பரிகாரம் தான் சொல்றாங்க. இது அடியடி இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் அப்படிதான் பண்றாங்க. ரொம்ப ரேரா தான் வந்து நம்ம முஸ்லீமோ கிறிஸ்டியனோ அவங்க ஏத்துக்கிற மனநிலையில தான் மட்டும்தான் நம்ம கோயிலுக்கு வந்து வழிபாடு பண்ண சொல்றாங்க. 99% வந்து அவங்க இறைப்பட்டு அவங்க பின்பற்ற இறைய வழிபாடு தான் வழிபாடே சொல்றாங்க.
சார், இப்போ வந்து போன்லயே காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ஜீவநாடி பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு கேள்வி தோணுது, இப்போ நான் இங்க கேட்கலாமா?
கேளுங்க.
இப்போ நான் வந்து இப்போ இந்த ஃபீல்ட்ல இருக்கேன், ஒரு 3 இயர்ஸா இருக்கேன். இப்போ என்னோட நெக்ஸ்ட் லெவல் எந்த அளவுக்கு ரீச் ஆகும்?
நான் இதுலயே கண்டினியூ பண்ணலாமா அந்த மாதிரி?
ஸ்கந்தனவர் அருள் பெற்ற மங்கைதானும், ஸ்கந்தனவர் அருள் பெற்ற மங்கைதானும், ஈசனோடு யாமிருக்கும் பராசக்தி யானும், ஈசனோடு யாமிருந்த பராசக்தி யானும், வாழி வழி ரூபம் கொண்டு மகவர்க்கு எதிர்காலம், வாழி வழி ரூபம் கொண்டு மகவர்க்கு எதிர்காலம், உரைக்கின்ற ஏழுத்தனில் பராசக்தி வந்து, உரைக்கின்ற ஏழு பராசக்தி வந்து, இதுகாலம் அவருக்கும் கட்டம் காட்டும், கிரகமதுவும் தானும் கோள்நிலை மாற, கிரகமதுவும் தானும் கோள்நிலை மாற, வராகி வழிபாடு தானும் செய்து, வராகி வழிபாடு தானும் செய்து, மேற்கொண்ட பௌர்ணமி அந்நாளில் தானும், மேற்கொண்ட பௌர்ணமி அந்நாளில் தானும், ஒருமுறை ஏடும் வராகி கோட்டம் ஏகி, ஒருமுறை ஏடும் வராகி கோட்டம் ஏகி, நல்லெண்ணெய் தீபம் தானும், நல்லெண்ணெய் தீபம் தானும், நல்லெண்ணெய் தீபம் தானும் ஏற்றியே முறையான வழிபாடு செய்து வருவாய், முறையான வழிபாடு செய்து வருவாய். செய்திட்டு வருங்காலம் அவருக்கும் எதிர்காலம் இருக்க சங்கடம் யாவும், எதிர்காலம் இருக்கும் சங்கடம் யாவும், தீர்ந்தே தீர்ந்தே வாழ்க்கையில் மாற்றமும் ஏற்றமும், தீர்ந்தே வாழ்வதில் மாற்றமும் ஏற்றமும், கேட்டபடி தான் விரும்பும் உத்தியோகம் மாற்றமும், கேட்டபடி தான் விரும்பும் உத்தியோக மாற்றம், உயர்கல்வி வழியே தானும் கிட்டும், உயர்கல்வி வழியே தானும் கிட்டும், இருந்திட்ட போதிலும் அவருக்கும் எதிர்காலம், இருந்திட்ட போதிலும் அவருக்கு எதிர்காலம், விரும்பிய வண்ணம் விரும்பிய வண்ணம் தானும் இடம் மாறும், விரும்பிய வண்ணம் தானும் இடம் மாறும், இடமாற்றம் கண்டும் இடமாற்றம் கண்டும் உத்தியோக மாற்றம் கண்டும், வாழ்வாய் என்றே இது நூல் மூலம், வாழ்வாய் என்றே இது நூல் மூலம், உரைத்திட்டேன் முற்றே என்றும் சுபம். என்ன சொன்னாங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சது அதாவது சொன்னதுல?
வராகி வழிபாடு பண்ண சொன்னீங்க.
ஆமா, பௌர்ணமி அன்னைக்கு வராகி வழிபாடு பண்ணிட்டு வா, நல்ல நதி மட்டும் வழிபாடு பண்ணிட்டு வா, வராகிய பௌர்ணமி அன்னைக்கு பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. இது பண்றப்ப என்ன ஆகும்னா உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்க உத்தியோகத்திலையும் மாற்றம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல நீங்க பாக்குற இந்த ஃபீல்டுலயே ஒரு மாற்றமும் இடமாற்றமும் வரும், உத்தியோக மாற்றமும் வரும் அப்படின்றாங்க. அப்பனா நீங்க இந்த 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 ஃபீல்ட்லயே வேற நிலைக்கு உயர்நிலைக்கும் போவீங்க, இடமும் இப்போதைக்கு மாறுவீங்க அப்படின்றாங்க. ஆனா இதுல இன்னொரு சூட்சமம் என்ன அப்படின்னா, அது சொல்லல அம்பாள், அதை நான் சொல்றேன் இப்போ மறைமுகமா. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க இப்ப இந்த ஃபீல்ட்ல இருந்து இன்னொரு வேற ஃபீல்டுக்கும், டீச்சிங் ஃபீல்ட்ல இருந்து வேற ஃபீல்டுக்கும் போறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வேற ஃபீல்டு என்னன்னா, இந்த வேற ஏதாவது இந்த நடிகர் சம்பந்தமாகவோ இல்ல இந்த சினி, இந்த ஆக்ட்ரஸ், இந்த சினி ஆக்டிங், இந்த நடிக்கிற தொழில் சார்ந்தோ வேற இடத்துக்கு மாறுவீங்க, வேற இடம் அந்த லைன்ல இன்னும் போவீங்க அப்படின்னு சொல்றாங்க. மேபி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேற்கொண்டு ஏதாவது வந்து சீரியல் ஆக்ட்ரஸா போற மாதிரியோ அப்படி எதனா வாய்ப்பு வரதுக்கும் வாய்ப்பு உண்டு. அது அம்பாள் சொல்லல, குறிப்பில மட்டும் சொல்லிட்டு நிறுத்திட்டாங்க.
ரொம்ப நன்றி, நன்றி.
நன்றிங்கம்மா, சந்தோஷம்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி பாசிபிள் இப்ப கூடிய சீக்கிரம் இது இப்ப நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இதுக்கான முயற்சி இப்ப எடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதை நீங்க இப்ப பிரசன்னத்துல சொன்னது வந்து எனக்கே ரொம்ப, ஆமா, இப்போ அது ஆச்சரியமா இருக்கு.
ஓகே, ஓ இப்போ அதுதான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே,
ஸோ இது நிறைய பேர் இப்போ இதை பார்த்துட்டு இருக்கவங்களும் சரி, கண்டிப்பா அவங்களும் இந்த மாதிரி ஜீவநாடி அப்படிங்கிறத வந்து ஃபாலோ பண்ணி உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க இந்த இதுக்கப்புறம் அப்படின்னு நான் சார் நம்புறேன். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, சந்தோஷம்மா, நன்றி. ஸ்ரீ மாத்திரை நம்ம நன்றி.